ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு போண்டா செய்ய போகிறாங்க. போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தீபாவளிக்கு இந்த மாதிரி போண்டா செய்யுங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸு கூட, தீபாவளிக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாங்க. ஒரு கிளாஸ் டீயோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். போண்டா வந்து சூப்பராக கிடைக்கும். டீ கடையிலலாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்கங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போண்டா நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். சூப்பர் டேஸ்ட்டில் இன்றைக்கி ஒரு போண்டா செய்ய போகிறாங்க. அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே. தேவையான பொருள் வந்து உருளைக்கிழங்கு வந்து ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்காங்க. நாலு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன். கேரட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், அப்புறமா கார்னுங்க சுவீட் கார்ன் கொஞ்சம் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை தழை, பச்சை மிளகா, மல்லித்தழை இதெல்லாம் போட்டு தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது கூட நீங்கள் பட்டாணி வேணாலும் போட்டுக்கிடலாம். வாங்க இந்த போண்டா வந்து கிறிஸ்பியாட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மாவு சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து தேவையான பொருளை நம்ம ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து மெசரிங் கப்பால் ரெண்டு கப்பு கடலை மாவு எடுக்க போகிறாங்க. நம்ம சலிச்சு தான் பண்ணணும். சலிச்சு பண்ணால் தான் சூப்பராக கிடைக்கும். ரெண்டு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன் மெசரிங் கப்பில். சின்ன கப்புக்கு ஒரு கப்பு அரிசி மாவுங்க. அரிசி மாவு போட்டால் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அதனால் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இதை சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட்டியெல்லாம் நல்லா சலிச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அப்படியே போட்டோம்னா கட்டியை வந்து திட்டு திட்டாக கிடக்கும், கரைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி சலிச்சு பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும். எவ்வளோ தான் நம்ம கடையில் ரெடிமேட் மாவு வாங்கினாலும் ஏதாவது தூசியில் இருந்தாலும் நம்ம வந்துடுங்க. இப்போ எடுத்தாச்சு மாவு. இது கூட தேவையான பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் பொடிங்க, காரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீர் மிளகாய் பொடி வேணும்னா காஷ்மீர் மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறமாட்டு ஒரு கால் டீஸ்பூன் சோடாங்க. சோடா போட்டிங்கன்னா நல்லா உப்பெல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு, நல்லா சாஃப்டாட்டு. சோடா போட்டால் தான் உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கும். சோடா போடலைன்னா கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். எவ்வளோ தான் நம்ம பண்ணாலும் சோடா கொஞ்சம் ஆட் பண்ணணுங்க. ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறமா தேவையான அளவு உப்புங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாவை மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா நல்லா ஊறிட்டு இருக்கும். அதுக்குள்ளே நம்ம உருளைக்கிழங்கு மசாலா எடுத்துக்கலாம். இப்போ மாவெல்லாம் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரைச்சி எடுத்துக்கணும்.
ரொம்ப தண்ணியாக பண்ணக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கணும் மாவு வந்து. ரொம்ப தண்ணியாக கரைச்சிங்கன்னா மாவு வந்து அதில் பிடிக்காதுங்க. உருளைக்கிழங்கு வந்து பிரிந்து வந்துடும். திக்காக இருந்தால் தான் உருளைக்கிழங்கு வந்து மசாலாலாம் வெளியில் வராது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி திக்காக கரைச்சிட்டு அப்புறமா நம்ம தண்ணி விட்டுக்கிடுவோங்க. ஃபஸ்ட்டே தண்ணி நிறைய விட்டேன்னா மாவு வந்து நல்லா கரையாது. போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு, மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு விஸ்க் இருந்ததுன்னா விஸ்க் வச்சு கரைங்க, ஈஸியாக கரைப்பட்டுரும் உங்களுக்கு. நம்ம அரிசி மாவு போட்டிருக்கனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். அரிசி மாவு வந்து கொஞ்சம் தண்ணி எடுக்கும். இந்த அளவுக்கு திக்காக வச்சுக்கணுங்க. இந்த அளவுக்கு திக்காக எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். நம்ம மசாலா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாயை அடுப்பில் வச்சுக்கணுங்க. எண்ணெய் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உளுந்தம்பருப்பு போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகங்க. இதையும் கூட போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டுங்க சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாவும் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கணும். நம்ம காரத்துக்கு தகுந்தபடி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் ரெண்டு மிளகா பெரிய மிளகாவும் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. வெங்காயம் ஒரு வெங்காயங்க சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. கார்னுங்க, கார்ன் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். சுவீட் கார்ன் போட்டிருக்கேன். கேரட் ஒரு கேரட்டு போட்டிருக்கேன். இதெல்லாம் ஆப்ஷன் தான். நீங்கள் வெறும் உருளைக்கிழங்கு போட்டும் பண்ணலாம். அந்த மசாலாவில் வெஜிடபிள்லாம் போட்டும் பண்ணலாங்க. இந்த காயெல்லாம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்குக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தே போட்டாச்சுங்க உப்பு வந்து. எல்லாம் கொஞ்சம் வேகட்டும் நல்லா.
இஞ்சி பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நச்சியும் போடலாங்க. நச்சி போட்டாலும் நல்ல மணமாக இருக்கும். இந்த மாதிரி தட்டி போடணுனாலும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொத்துங்க, கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிடணும். உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப குழையக்கூடாதுங்க. குழஞ்சிச்சின்னா உங்களுக்கு தண்ணி உள்ளே இறங்கி நீர்த்து போகும். அதனால் நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்புறமாட்டு ஒரு இந்த மாதிரி மேசரை வச்சு மசிச்சு விட்ருங்க, நல்லா மசிஞ்சிரும். அதே மாதிரி கட் பண்ணி போட்டும் வேக வைக்கக்கூடாது. கட் பண்ணி போட்டு வேக வச்சனாலும் உங்களுக்கு தண்ணி வந்து உள்ளே நிற்குங்க உருளைக்கிழங்குல. இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க, நல்லா மசிஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா மசிச்சு எடுத்தாச்சுங்க. சில கிழங்கு வந்து மேலே பச்சையாக இருக்குங்க, அந்த கிழங்கு எடுக்கக்கூடாது. அது வந்து அவியாது. நம்ம எவ்வளோ தான் அவிச்சாலும் அவியாது, கல் மாதிரியே இருக்கும். இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அப்புறமா மஞ்சள் தூள், உப்பெல்லாம் போட்டாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட நீங்கள் காரத்துக்கு வேறு மிளகாத்தூள் கூட கொஞ்சம் போடணுன்னாலும் போட்டுக்கிடுங்க. இது கொஞ்சம் சூடு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டில் இப்போ மல்லித்தழை போட்டுக்கலாம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டு போடுங்க. ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை போட்டிருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இது ஒரு ஓரத்தில் ஆற வச்சுட்டு நம்ம எண்ணெய் ஹீட் பண்ண வச்சுக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சாச்சுங்க. அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ உருளைக்கிழங்கு மசாலாவை ஒரு பிளேட்டில் தட்டிக்கலாம். சீக்கிரம் ஆறிடுங்க. எண்ணெய் ஹீட்டாகிறதுக்குள்ள நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ஆ நம்ம ஒரு ஓரத்தில் இருந்து உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. மசாலா உருண்டை வந்து உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அதுக்கு தகுந்த எடுத்துக்கோங்க. ஒரே சைஸாக எடுக்கணுங்க உருண்டை வந்து. சும்மாவே அப்படியே சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. பதினாறு உருண்டை இருக்குங்க. நாலு உருளைக்கிழங்குல பதினாறு உருண்டை அடைச்சிருக்கு. இப்போ எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. அப்படியே எடுத்து சாப்பிட்லாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி போண்டா வந்து சும்மாவே சாப்பிட்லாம் நம்ம அப்படியே மசாலா உருட்டி. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எம்மி எம்மி மசாலா உருட்டியாச்சு. எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மாவில் வந்து நம்ம கொஞ்சமாட்டு எண்ணெய் ஊற்றணுங்க. எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்ல மொறு மொறுப்பாக கிடைக்கும். மாவில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அடுப்பில் வச்ச சூடாக வச்சுருக்கோம் பாருங்கள் எண்ணெய். இந்த எண்ணெயிலேருந்து ஒரு கரண்டி ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நம்ம போண்டாவை போட்டு எடுத்துக்கலாம். இப்படியே ஒரு போண்டாவை எடுத்து நம்ம மாவில் முக்கிட்டு கரண்டி வச்சு கோரி அப்படியே எடுத்து போட்டுடணுங்க. போட்டிங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். போண்டா வந்து நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாம்.
அடுத்தது ஒரு கடாய் போட்டுக்கலாம். எண்ணெய் மேலே பட்டுன்னு பயமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு கரண்டியில் கோரி நம்ம அப்படியே உள்ளே விட்டுறணுங்க. அப்படியே உள்ளே இறக்கிட்டீங்கன்னா சூப்பராக கிடச்சிரும். ரொம்ப ஈஸிங்க போடுறது. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு போடுங்க, சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல சேப்பும் ஒன்று போல் கிடைக்கும். கையிலையும் உங்களுக்கு எண்ணெய் படாதுங்க. கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாம். அருமையான சுவையில் போண்டா பண்ணியாச்சுங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. டீ கடையிலலாம் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அருமையான சுவையில் செம்ம டேஸ்ட்டாக பண்ணியாச்சு. இதுக்கு கார சட்னி எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிடலாம். நம்ம மசாலாலாம் போட்டுக்கனால அப்படியே சாப்பிடலாம். ஒரு கிளாஸ் டீ இருந்தால் போதும். சாப்பிட்டு பார்க்கலாம். ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். சென்னையில் மழை வரப்போகுதுங்க. நேற்று நல்ல மழை. சூப்பர் போண்டா ரெடிங்க. எம்மி எம்மி போண்டா ரெடிங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். போண்டா எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பார்க்கலாங்க. வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த அருமையான போண்டாக்கு இந்த அருமையான போண்டாக்கு ஒரு டம்ளர் டீ வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சூப்பர் டேஸ்ட்டில் போண்டா ரெடிங்க. இந்த மாதிரி நீங்களும் தீபாவளிக்கு ரெடி பண்ணுங்கள். தீபாவளிக்கு பண்ணி சாப்பிடுங்க. நிறைய குழந்தைகளுக்கு உருளைக்கிழங்கு பஜ்ஜி, உருளைக்கிழங்கு போண்டா ரொம்ப பிடிக்கும். தீபாவளிக்கு கண்டிப்பாக குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. அம்மா ஸ்டைலில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சாப்பிட்டு சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. சாப்பிட்டு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மழை காலத்துலேயும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடலாம். நேற்றுலாம் சென்னையில் நல்ல மழைங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் அடிச்சிச்சு, நல்லா அடிச்சிச்சு மழை. இன்றைக்கும் இப்போ நல்லா இருண்டுக்கிட்டு வருது, மழை உழப்போகுது. நல்ல மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் மழை வருங்க கண்டிப்பாட்டு. இந்த மழைக்கு இதை மட்டும் போண்டா பண்ணியாச்சு. இப்போ டீயோட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டீக்கும் வடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸிங்க. நினச்சா உடனே உருளைக்கிழங்கு வேக வச்சாச்சுன்னா போகிறோம், சட்டுன்னு பண்ணிடலாம். அருமையாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.